வணக்கம். கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா இதுக்கு மெயினான ரீசன் அசச் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தண்ணி சரியாக குடிக்கணும். டீஹைட்ரேஷன் ஆச்சு அப்படின்னா கிட்னியில் கல் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக ஜிம்க்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறேன், நான் வந்து ரெகுலராக வாக் பண்ணுறேன், ரொம்ப அவுட்டோர் கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறேன், ஆனால் நான் போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்கலை அப்படிப்பட்ட பர்சனாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டீஹைட்ரேஷனுக்கான சான்சஸ் இருக்குது, கிட்னியில் கல் உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் நான் செய்கிறேன், ரொம்ப ஹாட் சம்மர் இல்லை ரொம்ப ஹாட்டான பிளேஸில் நான் இருக்கேன், போதுமான அளவுக்கு நான் தண்ணி குடிக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கிட்னியில் ஸ்டோன்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. This is because of dehydration. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் ஒரு two to three litres of water minimum கண்டிப்பாக குடிக்கணும். ஏன்னா நம்மளோட யூரினோட அவுட்புட் ஒரு one to one and half one point five litres daily excrete ஆகுது அப்படின்னா அதை கம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய பிளட் வால்யூமை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த அளவுக்கு சஃபிஷியன்ட் நீங்கள் தண்ணி குடித்தா மட்டும்தான் கிட்னியில் கல் வராமல் உங்களை காப்பாற்றிக்க முடியும். ஸோ இது வந்து regarding dehydration. So second point பார்த்தீங்க அப்படின்னா டயட். டயட்டை பொறுத்தவரையிலும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை அனிமல் ப்ரோட்டீன். அதாவது நீங்கள் ரெட் மீட் எடுக்கிறீங்க, போக் எடுக்கிறீங்க, பீஃப் எடுக்கிறீங்க, அனிமல் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ரிச்சாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிட்னியில் ஸ்டோன்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இதுதான் வந்து யூரிக் ஆசிடாவோ இல்லை ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸாவோ போய் சேர்றதுக்கான ரீசன்ஸ் தான். ஸோ அதனால் அனிமல் ஃபேட் எடுக்கும்போது there should be a limitation. கொஞ்சம் ஒரு அதை வந்து நீங்கள் ஒரு நாமினலாக எடுக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, திரும்ப ஸ்டோன் வராமல் தற்காத்துக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அனிமல் ஃபேட்டை வந்து லிமிட் பண்ணணும். இது இல்லாமல் சால்ட் இன்டேக்கு, நம்ம உடம்புல வந்து பிக்கிள்ஸாக பாப்பட்ஸாக நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு, பேக்டு ஃபுட்ஸ் இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கன்சியூம் பண்ணுவாங்க. சால்ட்டு நீங்கள் எக்ஸசிவாக இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம யூரினில் கால்சியமோட அப்சர்ப்ஷனை அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கும். அந்த கால்சியம் வந்து திரும்ப பிளட்டில் வந்து பாஸ் ஆன் ஆகி போகாமல் கால்சியம் வந்து லெவலை வந்து ஹையாக யூரினில் கூட்டிடும். அந்த ஹை லெவல் ஆஃப் கால்சியம் அப்படியே டெபாசிட்ஸை ஃபார்ம் பண்ணி கால்சியம் ஆக்சலேட்டாக இல்லை கால்சியம் கிறிஸ்டல்ஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ சால்ட் இன்டேக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப எக்ஸசிவாக எடுக்காமல் ஒரு நாமினலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அனிமல் ப்ரோட்டீனை கண்டிப்பாக லிமிட் பண்ணுங்கள். ஆக்சலேட் ஃபுட்ஸ் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடலை சாப்பிட்றீங்க, பீட்ரூட் சாப்பிட்றீங்க, ஹை ஆக்சலேட் ஃபுட்ஸ் நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் ஆக்சலேட் கிறிஸ்டல்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபுட் ஹேபிட்ஸில் நம்ம டயட்ரி பேட்டர்ன்ஸில் சில விஷயங்களை கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அடிக்கடி உங்களுக்கு டயரியா இருக்குது, மேபி சில பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ரான்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் சிலர் வந்து கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டயரியா ஆகி ஃப்ரீக்வெண்ட்டாக வாட்டர் லாஸ் ஆகிருக்கும், அவங்களுக்கு யூரினோட வால்யூம் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த வால்யூம் ரெடியூஸ் ஆச்சு அப்படின்னா கல் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் அவங்களுக்கு ப்ரோனிசிட்டி அதிகம். ஸோ இது இல்லாமல் ஒபசிட்டி பேஷண்ட்ஸ் நிறைய பேர் ரொம்ப ஒபீஸாக இருப்பாங்க. அவங்களோட பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா அசிடிக் யூரினாக கன்வெர்ட் ஆகிருக்கும். ஸோ இதுலேயும் அவங்களுக்கு வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆக சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சர்டன் மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது abnormal growth of one or more parathyroid hormones glands இது இருக்குது அப்படின்னா அதுலேயும் சர்டன் கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட குளோமருலர் அந்த ஃபில்ட்ரேஷன் இதில் இந்த மாதிரியான சேஞ்சஸ், ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்காங்க, ஹைப்பர்டென்சிவ் பேஷண்ட்ஸாக இருக்காங்க, பேரலிட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்டோன் ஃபார்மேஷன் வருவதற்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம், ப்ரோனிசிட்டி ரிஸ்க்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இந்த கண்டிஷன் இல்லாமல் சர்டன் மெடிக்கேஷன்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய சில என்ன சொல்கிறது அன்டாசிட்ஸாக இருக்கலாம், இல்லை சீசருக்கு எடுக்கக்கூடிய ஆன்டி எபிலிப்டிக் மெடிசன்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மெடிசன்ஸ்லாம் எடுக்கும்போது அதனுடைய கால்சியம் கண்டென்ட் ஸ்டோனாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஈவன் சில சப்ளிமெண்ட்ஸ், அதாவது கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் இல்லை விட்டமின் சி சப்ளிமெண்ட்ஸ், இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போதும் கூட கண்டிப்பாக ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில பேஷண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு இருந்தது, அவங்க பேரண்ட்ஸ்க்கு இருந்தது, கிரேட் கிராண்ட் ஃபாதர்ஸ்க்கு இருந்தது, இல்லை கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கு இருந்தது, சிப்ளிங்ஸ்க்கு இருக்குது. ஸோ அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் ப்ரோனிசிட்டி அதிகம். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நமக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கான ரிஸ்க்ஸ், கிட்னியில் கல் உருவாகிறதுக்கான சில காசிட்டிவ் ஏஜென்ட்ஸ். ஆனால் இதை வந்து நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா இனிஷியலி இன்வெஸ்டிகேட்டிவ் ப்ரொசீஜர் தான். நமக்கு வலி இருக்குது, இந்த ப்ரோனிசிட்டியெல்லாம் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு கல் இருக்கா இல்லையான்னு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரொட்டீன் யூரின் டெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்டிகேஷன்ஸில் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பாருங்கள், இல்லை ஒரு எக்ஸ்ரே எடுத்தாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம், இல்லை ஒரு சிடி, எம்ஆர்ஐ இதெல்லாம் எடுத்தாலுமே இன்வெஸ்டிகேட்டிவ் ப்ரொசீஜர்ஸில் நம்ம ரூல் அவுட் பண்ணிடலாம். பட் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக கன்சர்ன்டு ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போய் அணுகி உங்களோட பிரச்சனையை சொல்லி ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் செய்து சரியான முறையில் உங்களை ட்ரீட் பண்ணிக்கோங்க. நீங்களாக செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ் இல்லை செல்ஃப் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும்.
At any cost consult naturopath preferably. நீங்கள் வந்து அவங்க உங்களுக்கு டயட் பேட்டர்ன் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி இந்த காசிட்டிவ் ஏஜென்ட்ஸ் மாதிரி இந்த ஸ்டோன் என்னென்ன ஃபார்ம் ஆஃப் ஸ்டோன்ஸ் இருக்குது, இந்த ஸ்டோனை வந்து எப்படி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி ஸ்டோன் இருந்தால் எந்த மாதிரியான ஃபுட்டை எடுக்கணும், எந்தெந்த ஃபுட் ஹேபிட்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணணும், ப்ளஸ் என்னென்ன மாதிரியான நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணணும், இது எல்லாமே ஆன்கமிங் வீடியோஸில் நான் சொல்ல இருக்கேன். ஸோ கீப் வாட்சிங். Thank you.